வெற்றியுள்ள ஒரு சமாதானமான குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு தேவையான மிகப்பெரிய ஞானம் என்ன அப்படின்னா, நம்மை நமக்கு சுத்தி இருக்கிற மூன்றாவது நபர்களை கையாளக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஞானம். இந்த ஞானம் இருந்துச்சுன்னா உங்க குடும்பத்துல நீங்க சமாதானமாய் வாழ்வீர்கள். ஸோ ஒரு காரியத்தை கூட உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். அடுத்ததாக நான்காவதாக நம்முடைய குடும்ப சமாதானத்திற்காக நம்ம ஜெபிக்கக்கூடிய பெரிய ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த பணம், இதற்காக இந்த வருமானம், இதற்காக நம்ம ஜெபிக்கணும். ஸோ நிறைய குடும்பங்களில் சமாதான குறைவுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா என்னதா இருக்கு அப்படின்னா, இந்த பணம் தாங்க காரணமா இருக்குது. வசதி இல்லாததுதான். அவங்க நினைச்சது மாதிரி பொருள் வாங்க முடியல, ஃபீஸ் கட்ட முடியல, எதுவுமே இல்லை. இந்த இந்த சூழ்நிலையில வரும்போது அவங்க நிறைய குடும்பங்களில் பிரச்சனை வருது. பணத்தை சரியா கையாள தெரியாத கணவனார், கையாள தெரியாத மனைவி, பிள்ளைகள் வந்து ஏனோ தானோன்னு செலவு பண்ணி கடன் ஒரே ரொம்ப கடனா இருக்குது. குடும்பத்தினுடைய ஏதாவது ஒன்று நினைச்சு கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு நினைச்சா அவ்வளோதான், அந்த பணம் இல்லை. இந்த பண பற்றாக்குறையினால சில குடும்பங்கள் வந்து அப்படியே தத்தளிச்சுட்டே இருக்கிறாங்க. மாசமானா இவ்வளோ டியூ கட்டணும், மாசமானா இவ்வளோ வட்டி கட்டணும், ஐயோ பணம் இல்லை பணம் இல்லை. அதுக்காக கணவனார் வந்து மனைவி மேலே எரிச்சல், மனைவி வந்து கணவனார் மேலே எரிச்சல், பிள்ளைகள் வந்து எங்களை படிக்க வைக்கவே முடியாது. அப்போ நம்ம என்ன நம்புறோம் அப்படின்னா, ஆண்டவர் உங்க குடும்ப சமாதானத்திற்கு உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரணும். ஆமேன்னு சொல்லுங்கள். பணத்தினால உங்க குடும்பத்துல என்ன வரக்கூடாது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது. ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா செலவான உடனே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அது எப்படி நீ செலவு பண்ணலாம், எனக்கு கஷ்டம் உனக்கு தெரியுமா, நான் எந்த பாதையில் உனக்கு நடந்து வரேன்னு தெரியுமா, நீ அப்படி செலவு பண்ணக்கூடாது. அப்போ மாறி மாறி உடனே மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ நீ சம்பாரிச்சிட்டு வர்றதுனால தான் இப்படி பேசுறியா, அப்போ நானும் சம்பாதிக்க போறேன், நீ என்ன விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன் என் செலவை. இந்த மாதிரி பண பற்றாக்குறையினால இன்னும் வந்து மாமியார் வீட்டிலேருந்து வரும்போது நீ என்ன கொண்டு வந்த, உன்னை கல்யாணம் பண்ணும்போது உங்கள் அம்மா அப்பா வந்து எனக்கு இவ்வளோ தரேன்னு சொன்னாங்கல்ல, ஏன் தரல, எல்லாத்தையுமே கவரிங்காக போட்டு அனுப்பிட்டாங்க, என்ன ரொம்ப ஏமாத்திட்டாங்க, வெளியில் அப்படி போடுவேன் இப்படி போடுவேன்னு சொன்னாங்க. சுற்றி சுற்றி எங்கே வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னால் இந்த பணம். நீ போய் எடுத்துட்டு வா. அப்போ கோஸ் பிரதருடைய குடும்பத்தில் எல்லாருக்கும் சொத்து வந்து இவருக்கு சொத்து வரலைன்னா அப்போ உங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்கல, நீ அவங்க வயிற்றுல பிறக்கலையா, போய் வாங்கிட்டு வா, நீ என்ன அப்படியா இப்படி அப்படி. அந்த பண பொருள் இதை வைத்து நிறைய குடும்பங்களில் சமாதான குறைவு நடந்துட்டே இருக்குது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த ஆண்டுல முதலாவதாக நான் என்ன ஜெபிக்கிறேன்னா, உங்க கைகளை கர்த்தர் நிரம்பி வழிய பண்ணணும்.
உங்க குடும்பத்துல எந்த குறைவும் இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்களை நல்லா போஷிக்கணும். கர்த்தர் உங்களுக்கு தேவைகளை கர்த்தர் அழகாய் சந்திக்கணும். உங்களுடைய வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ணணும். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆண்டவரை ஆசீர்வதிக்கணும். பணத்தினாலோ கடனினாலோ இனி உங்களுடைய குடும்பத்துல ஒரு சமாதான குறைவு வந்துடவே கூடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இது யாரால் செய்ய முடியும்னா இது கர்த்தரால தான் செய்ய முடியும். இதற்காக நீங்க அதிகமாக ஜெபிக்கணும். சிலர் வந்து நிறைய இருக்கும், ஆனா பாத்தீங்கன்னா அந்த அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுனுடைய அந்த ஆசையினால குடும்பத்தை நிறைய பேர் விட்டுருவாங்க. அவங்களுக்கு எப்போ அவங்களுடைய மோட்டிவேஷனே முழுக்க முழுக்க பணம் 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 பொருள் பொருள் அப்படிதான் இருக்குமே தவிர வேற எதுலையுமே போக மாட்டாங்க. சிலர் அப்படி பாடுபடுறாங்க, சிலர் இப்படி பாடுபடுறாங்க. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை இந்த வருஷம் கர்த்தர் அந்த விஷயத்துல சமாதானமாய் கர்த்தர் வைப்பார். ஹல்லேலூயா. எனக்கு தேவையான அளவை நீர் எனக்கு தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் யாரிடத்திலையும் கையேந்தாதபடி என்னை நடத்தும் ஆண்டவரே. என் குடும்பத்தில் பண பற்றாக்குறை என்று ஒன்று வராதபடி நீர் என்னை வர்த்திக்க பண்ணுவீராக. ஆமேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாரும் அந்த ஜெப குறிப்புக்காய் கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தினுடைய சமாதானத்திற்கு என்னுடைய ஆசீர்வாதம் மிகப்பெரிய காரணம். உண்மைதான் ஆண்டவரே. ராஜா, என் கைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், நன்றி அப்பா. என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கண்மலையாகிய கர்த்தர். எத்தனையோ பிள்ளைகளுடைய குடும்பத்துல அவங்க குடும்ப சமாதான குறைவுக்கு இதுதான்ப்பா காரணம். பணம் இல்லை, கணவனாருடைய சம்பாத்தியம் இல்லை, உடனே சண்டை, உடனே பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. ராஜாவே, இரக்கம் செய்ய மாட்டீரோ? இப்பொழுது உம்முடைய இரக்கம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக திரும்புவதாக ராஜா. ஆமேன். ஆண்டவரே, உம்மால் ஆகாதது என்று ஒன்றுமே இல்லை, உம்மால் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. தேவரீர் இப்பொழுது உம்முடைய இரக்கத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு பாராட்டுவீராக ராஜா. அவர்கள் கைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவருடைய குடும்பத்தினுடைய வருமானம் பெருகட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய வேலையிலே நல்ல வருமானங்கள் வரட்டும் ஆண்டவரே. சம்பள உயர்வுகள் வரட்டும், நிரந்தரமான வேலைகள் வரட்டும். பண பற்றாக்குறையினாலே குடும்பத்திலே இருக்கிற சமாதான குறைவுகள் கடந்து போவதாகப்பா, கடந்து போவதாக. ஆமேன் சொல்லுங்கள். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஸோ நம்முடைய தேவைக்காக பணத்தை சம்பாதிப்பது தவறு அல்ல. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? பெண்களை குறித்து கூட வேதம் சொல்லுது, ஒரு நல்ல புத்தி உள்ள ஸ்திரீ தன்னுடைய கைகளினால் வேலை செய்து அவங்க என்ன பண்றாங்களாமா? சம்பாதிக்கிறாங்களாமா.
நீங்கள் நிறைய பேருக்கு நிறைய திறமைகள் இருக்கும். பொதுவாக ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு அட்டன் பண்ணுறவங்க நிறைய பேர் நீங்கள் பெண்கள் வேலைக்கு போகாதவங்கள தான் இருப்பீங்க. ஆனால் நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு தொழில் உங்கள் வீட்டில் வச்சு, இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் வாங்கி போட்டு, இந்த தையல் மிஷின் வாங்கி போட்டு ஒரு நாளில் ஒரு துணி தச்சா போதும், ஒரு துணி தச்சா போதும். இன்றைக்கி டெய்லரிங் சார்ஜ் எல்லாம் அவ்வளோ அதிகமான சார்ஜ். அவ்வளோதான். ஒரு நாள் ஒரு ரெண்டு துணி தச்சிட்டிங்கனாலே உங்களுடைய தேவைக்காக நீங்கள் யாரையுமே எதிர்பார்க்க வேண்டாம். அப்படியே ஒரு சின்ன சின்ன தேவை சந்திக்கப்படும். அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அந்த ஞானம் அவசியமானது. ஆமேன்னு சொல்லுங்க. நீங்கள் அப்படி ஜெபம் பண்ணுங்க. எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க அப்படி வீட்டில் இருந்துட்டே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அவங்க வந்து நிறைய சம்பாத்தியம் பண்ணுறாங்க. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். இந்த வருஷம் நீங்கள் வந்து உங்கள் கைகளினாலே கர்த்தர் உங்களை சம்பாதிக்க பண்ணுவாராக. ஆமேன்னு சொல்லுங்க. சில கணவனார் வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறத க விரும்ப மாட்டாங்க. இன்னொரு இடத்துல வேலை செய்கிறத கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. அவங்க வந்து அதை ஸ்டிக் பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கும், சிலருக்கு வந்து தேவையில்லாத ஏதாவது பிரச்சனையை இழுத்துட்டு வந்துருவாங்களோ அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. அதை அவங்க அதை அப்போ நம்ம கணவனாருக்கு கீழ்ப்படியணும். கண்டிப்பாக நம்ம அவங்க சொல்லலைன்னா வெளியே போக முடியாது. ரெண்டாவது, வெளியே வேலைக்கு போகிற ஒவ்வொரு சிஸ்டர்ஸை கூப்பிட்டு பேசி பாருங்க. ஐயோ ரொம்ப கடுமையானது. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறவங்க சும்மா கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ டார்ச்சர் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த வேலைக்கு போய் சம்பாதிக்கிற பெண்கள் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த வித்தியாசமாக நடத்துவாங்க, வித்தியாசமாக பேசுவாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து உங்களுக்கு கிருபையாய் கர்த்தர் தந்திருக்கிறார். ஆனால் நான் என்ன நம்புறேன்னா, ஒரு ஆண்டவருடைய பிள்ளையாகிய ஸ்திரீ வீட்டில் உங்கள் கையினால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு சம்பாத்தியத்தை கர்த்தர், அவள் யாரை போல் இருக்கிறாளாமா, வியாபார கப்பலை போல் இருக்கிறாள். பக்கத்தில் கையை பிடிச்சு சொல்லுங்க, நல்ல புத்தி உள்ள ஸ்திரீ வியாபார கப்பலை போல் இருக்கிறாள். எப்படி வியாபார கப்பல்? ஆனா இருக்கிறதையும் அழிக்கிற கப்பல் இல்லை. அவரு சில வீட்டில் அப்படிதான் இருக்கிறது எல்லாத்தையுமே கடற்கடியில் போடுறது மாதிரியே இருந்துடும். அப்படியே எதையுமே சேர்த்து வைக்கிறது இல்லை, இருந்து இருக்கிறத அழிக்கிறது அல்ல, நீங்கள் பெருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய கணவனார் ஏதாவது பிஸ்னஸ் பண்றாரா, அந்த நோட்டை எடுத்து அவருக்கு எழுதி அந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த இந்த இன்னைக்கு என்ன சம்பாரிச்சிங்க, இன்னைக்கு ஏதாவது கணக்கு எழுத வேண்டியது இருக்குதா, அந்த கணக்கை நான் எழுதிக்கட்டுமா, உங்களுக்கு ஏதாவது வேலையில் ஷேர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அந்த அந்த உரிமையை கூட நீங்கள் எடுக்கலாம். வெறும் சமையல் மட்டுமே இல்லாதபடி இப்படி ஒன்று செய்யுங்க, அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். நான் சர்ச்சில் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா வடைக்கடை போடுறாங்க. வடை அவங்க வந்து வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் சாயந்தரமான என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஐநூறு வடை அதை சுட்டு தன்னுடைய கணவனார்கிட்ட ஒரு ஒரு தள்ளு வண்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ஆறு புளிய மரம் ஸ்டாப் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா பாரு, அவங்க சுட்டு கொடுத்துருவாங்க. அவர் போய் வேலையை முடிச்சுட்டு வந்து அதை வித்துட்டுருவார். அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அவங்களுக்கு ஒரு சொந்தமான ஒரு வீடு அவங்க கட்டிட்டாங்க.
ஸோ எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. எப்படின்னு பார்த்தா சின்ன சம்பாத்தியம் ஐயாவுக்கு, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரித்து இன்னைக்கு ஒரு வீடை கட்டிட்டாங்க. அப்போது உங்களுடைய பிரயாசத்தில் ஆண்டவருடைய கரம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல பலத்தை ஆண்டவர் தரட்டும். சிலர் ரொம்ப பலவீனமாக இருப்பீங்க, உங்களுக்கு வீட்டில் இருக்கிற வேலை செய்யவே பலவீனம் பலவீனம் இருக்கும். ஆனால் நான் நம்புகிறேன், நீங்கள் சம்பாதிக்கிற அளவிற்கு கர்த்தர் உங்களை பலப்படுத்த வேண்டும். ஆமென் சொல்லுங்கள். இன்னைக்கு இருக்கிற சிட்டி வாழ்க்கையை பார்க்கும்போது ஒருத்தர் சம்பாரிச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியாது, அப்படியே தான் இருக்கும். ரெண்டு பேர் சம்பாதிச்சாதான் குடும்பம் ரன் பண்ண முடியுன்ற அளவுக்கு போயிருச்சு. ஆனால் நீங்கள் ஒரு சின்ன கோஆப்ரேஷன் பண்ணி உங்கள் கணவனாரோடு சேர்ந்து மனைவிகள், அது மாதிரி கணவனாரும் அப்படி தான் என்கரேஜ் பண்ணி, நீ இதை பண்ணுமா நல்லா இருக்கும், இதை செய் அப்படின்னு சொல்லி. நம்ம ஆட்கள் நிறைய பேர் அப்படி தான் இந்த இந்த நைட்டி விற்கிறேன்ற பேர் வழியில், நைட்டி சாரி விற்கிறேன்ற பேர் வழியில் சிலர் இறங்குவாங்க பாருங்கள் ஃபீல்டில். ஒரு ஐம்பது சாரியை வாங்கி வச்சுருவாங்க திருப்பூர்ல இருந்து. வாங்கி வச்சுட்டு அப்படியே கொண்டு போவாங்க. கொண்டு போய் ஒரு அக்கா வீட்டில் போய் ஒரு மணி நேரம் பேசினா அப்புறம் எப்படி சாரியை விற்கிறது? அதுவும் ஒரு மணி நேரம் பேசி முடிச்சுட்டு அந்த சாரியை விற்றுட்டு வந்தால் பரவாயில்ல, கடனாக கொடுத்துட்டு வந்தா அப்புறம் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது? இருக்கிற பத்தாயிரம் ரூபாயும் கொண்டு போய் க அப்படியே கிணத்துல போடுற மாதிரி போட வேண்டியதுதான். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சம்பாத்தியம் அப்படின்னு வரும்போது அதில் கவனமாக தான் இருக்கணும். பத்து நிமிஷம்னா வியாபாரத்துக்கு தானே பேசியிருக்கிறோம், குடும்ப கதையை பேச போயிருக்கோம். ஹலோ, வியாபாரத்துக்குன்னு போய் குடும்ப கதையெல்லாம் பேசியிருந்தா எப்படி வியாபாரம் பண்ணுறது? அந்த மாதிரிலாம் நான் சிலரெல்லாம் அப்படி நடக்கும். அதை அப்படி ஆரம்பிக்கிற தொழில்களெல்லாம் ரொம்ப நாட்கள் அவங்க கொண்டு போக முடியாது. அப்புறம் வந்து அவங்களுடைய பிள்ளைகளாக இருந்தால் கூட, அம்மா அப்பா இருந்தால் கூட, அவங்களுடைய கணக்கு வழி ஏதாவது ஒரு ஹெல்ப், ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் கணவனாக இருக்குது, உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் உதவியாக இருங்க. ஆமேன்னு சொல்லுங்கள். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமேன்னு சொல்லுவோம். விசுவாசிக்கிறீங்களா? அப்படி உற்சாகமாக இருக்கும்போது நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆண்டவர் கிருபையாய் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எல்லாரும் இன்னைக்கு இந்த ரெண்டாவது ஜெப குறிப்புக்காக ஜெபிக்க போறோம். என் குடும்பத்தினுடைய நிறைய சமாதானம் பணக்குறைவினால தான்ப்பா வருது. ஆனா எங்களை வர்த்திக்க பண்ணும், எங்களை செழிக்க பண்ணும், எங்களுக்கு தேவையானதை கர்த்தர் எங்கள் மடியிலே அளந்து போடும், எங்களுக்கு நல்ல வியாபாரத்தை தாரும், எங்களுக்கு நல்ல வருமானத்தை தாரும். அது உம்முடைய கரத்திலே உருவாகட்டும். ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்கலாமா கர்த்தர் சமூகத்துல? Thank you Jesus. ஆன்லைனில் இந்த சத்தத்தை கேட்கிறவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துவார். உங்களையும் ஆண்டவர் போஷித்து ரொம்ப வெற்றியாய் கர்த்தர் நடத்துவாராக. எங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல கர்த்தர். எங்களுடைய கரங்களை ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அதை நூறு மடங்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார்.
ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களை செழிக்க பண்ணுகிறவர். யாக்கோபுனுடைய சம்பளத்தை பத்து முறை மாற்றினாலும் கர்த்தர் அவனுக்கு பெரிய சம்பாத்தியத்தை கர்த்தர் தந்தார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். இந்த வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் சொல்லுங்க. வியாபார கப்பல் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. வியாபார கப்பல். யாருக்கு இது சொல்லப்பட்டிருக்கிறது? பெண்களுக்கு. ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ யாராமோ வியாபார கப்பல் அப்படின்னா அந்த கப்பலை குறித்து பார்த்தோம்னா அது ஸ்டோரேஜ். நிறைய பேருடைய பொருள் பொருட்களை பத்திரமா வச்சு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்றதற்கு கப்பல் பயன்படுத்துகிறது. அப்போ நீங்க ஒவ்வொருத்தரும் என்னவா இருக்கணும்னா வியாபார கப்பலா இருக்கணும். ஆமென். அதான் ஆண்கள் வந்து ரொம்ப மறந்துடுவாங்களாமா. ஆண்கள் வந்து வழியை ஞாபகம் வச்சிருப்பாங்களா, நாளை ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்களாமா. ஆனா பெண்கள் வந்து நாளை ஞாபகம் வச்சிருப்பாங்களாமா, வழியை ஞாபகம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். பொதுவாக ஆண்களை விட நிறைய ஞாபக சக்தி வந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, வீட்டினுடைய கணக்கு வழக்கினுடைய நோட்டு புக்கு ஒவ்வொரு மனைவியினுடைய கையிலையும் இருக்கணும். இப்போ உங்களை பார்த்து கேட்குறேன், கை தூக்குங்க பார்க்கலாம், என்னுடைய வீட்டில் இருக்கிற கணக்கு வழக்கு புக்கு என்கிட்ட இருக்கு அப்படின்னு. மளிகை கடையில் கடன் வாங்குற புக்கு என்கிட்ட இருக்கு இல்லை? நிறைய பேர்கிட்ட அந்த புக்கு. அதுவும் என்ன தெரியுமா, சொல்லி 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 கடனை வா கடன் போய் பிரதர் கடுகு பிரதர் பிரதர் ஒரு கிலோ அரிசி பிரதர் வாங்கிட்டு ஓடி வந்துடுறது. கடைக்காரர் நல்ல கடை கடைக்காரராக இருந்தால் நூறு கடுகு வாங்கினா நூறு கடுகுன்னு எழுதுவார். நல்ல கடைக்காரரா இல்லைன்னா இரநூறு கடை கடுகு எழுதுவார். ஆனால் இதை பார்க்கறதுக்கு கூட அம்மாவுக்கு சில நேரத்தில் என்ன பண்ணாது. அதனால நிறைய பேர் புக்கு போட்டிருக்காங்க, அந்த கடன் புக்கு. அந்த புக்கெல்லாம் இல்லை, வீட்டினுடைய கணக்கு வழக்கு புக்கு இருக்கணும். சிலர் சொல்லலாம், என் கணவன் அதெல்லாம் ஷேர் பண்ண மாட்டார் பாஸ்டர், அவர் எங்க ஷேர் பண்றாரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அவருடைய கணக்கு உங்க கையில வரணும்னா நீங்க வீட்டுல இருக்கிற பொருளை கணக்கு வைங்க. எனக்கு தெரிந்த துடியலூர்ல ஒரு பாஸ்டர், ஒரு பாஸ்டர் அம்மாவுடைய வீடு. ஐயோ உண்மையிலே அவங்களுடைய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சர்ச்சில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் தான் பிலீவர். அவங்க பதினஞ்சு பேர் தான் வருவாங்க. ரொம்ப ஏழைகள், அவருடைய வருமானம் ரொம்ப குறைவு. ஆனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ராஜ போஜனம், ஒரு நல்ல ஒரு ஒரு கஷ்ட ஒரு பணக்கார ஒரு வீட்டில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்கும். எப்படி எப்படின்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா அப்பவே அவங்க எல்லாத்தையுமே கணக்கு வச்சிருப்பாங்க.
அழகா அப்படின்னா மீன் கடைக்கு போய் மீன் வாங்கினா கூட ஒரு மீனை நாலு துண்டா வெட்டி, இது வால் சின்ன பையனுக்கு, இடையில இருக்கிறது இது தலை அவங்களுக்கு, அந்த மாதிரி கூட கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு பருப்பு வாங்கினாங்க அப்படின்னா இந்த பருப்பு இவ்வளவு, இந்த சாம்பாருக்கு இப்படி போட்டுட்டு இவ்வளவு மிச்சம் இருக்குது அப்படின்றத கணக்கு பார்த்து பதினஞ்சாம் தேதி பாஸ்டர் வந்து ஏமா எவ்வளவு பருப்பு மிச்சம் இருக்குது, எவ்வளவு வெங்காயம் மிச்சம் இருக்குது அப்படின்னு கேட்டால் கரெக்டாக லிஸ்ட் கொடுத்துருவாங்க, இவ்வளவு மிச்சம் இருக்கு அப்படின்னு. நமக்கு நிறைய பேருக்கு பத்தாம போனதே தெரில இல்லை. அவ்வளோ நேர்த்தியான ஒரு குடும்பம். எனக்கு ரொம்ப அந்த குடும்பத்தை அவ்வளோ நான் அப்படியே சந்தோஷப்படுவேன். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நீங்களும் ஒவ்வொருத்தரும் அப்படியே இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கணக்கு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பலசர கடை கடையில் போய் சும்மா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்காமல் மாதத்துக்கு ஒரு டைம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி ரூபா கம்மியாகும். இதெல்லாம் ஒரு ஞானம். ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாம்பு பார்த்தீங்கன்னா மாலை மாதிரி தொங்கி தொங்க விட்டுருக்காங்க. சே பரவாயில்லையே, இந்த வீட்டில் என்ன கடை கடை நடத்துகிறாங்களா அப்படின்னு கேட்டால் உடனே அந்த வீட்டு அம்மா சொல்லுது, இல்லை பாஸ்டர், பெரிய ஷாம்பு வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நஷ்டம், ஆனால் இந்த ஷாம்பு வாங்கிட்டீங்கன்னா ஈஸி. பெரிய ஷாம்பு வாங்கி வச்சா இந்த பசங்க பிசுன்னு ஒரு பிதுக்கு பிதிக்கிறாங்க, அப்படியே மொத்தமும் வலியுது. அவன் ஒரு நாள் அவ்வளோ யூஸ் பண்ணுறான். ஆனால் இவங்க பாத்ரூம் போகும்போது ஒன்றை மட்டும் கிழிச்சு இதாண்டா அப்படின்னு கொடுத்து விட்டா அதுவே எங்களுக்கு மாதம் இரநூறுவா லாபம் அப்படின்றாங்க. சரி, எவ்வளோ ஞானம் பாருங்க. ஆனால் நம்ம எத்தனை பேர் அப்படி இருக்கீங்கன்னு தெரில. ஆனால் நீங்கள் எல்லாம் அப்படி இருக்கணும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் அல்லவா, அதை வீண் பண்ணக்கூடாது அல்லவா? நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் கர்த்தர் உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியாய் வைப்பார். ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்முடைய கடமை. நம்ம ரெடி ஆயிட்டோம்னா யார் அடுத்து ரெடி ஆவா? கேட்கல, சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்கலா நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த எண்ணம் வந்துடும். அவங்களும் நீங்க ஆரம்பிச்சு விடுங்க, உங்க பிள்ளைங்க அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை குறைவாக தான் சம்பாதிப்பாங்க, ஆனா திருப்தியான வாழ்க்கை வாழ்வாங்க. நான் உங்க எல்லாரையும் பிளஸ் பண்றேன். ஆண்டவர் ஸ்பெஷலா சகோதரிகளுக்காய் சிஸ்டர்ஸுக்காக ஜெபிக்கிறீங்க. உங்களுடைய சூழ்நிலை மாறி மாறி இருக்கலாம். நான் சொல்ற அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். பாஸ்டர் நீங்க சொல்றீங்க, ஆனா என்னுடைய சிச்சுவேஷன் அப்படியே இல்லை பாஸ்டர், என் குடும்பமே அப்படி இல்லை, நான் வாழ்றதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், எப்பவுமே பிரச்சனையே பார்த்துட்டு இருக்க வேண்டாம். பிரச்சனையை பார்க்கறத நிப்பாட்டுங்க. எல்லாமே எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும், எல்லாருக்குமே. அதையே கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. நீங்க அதுல ஏதாவது ஒரு நன்மை, அதுல ஏதாவது ஒரு படிப்பினை, அந்த மாதிரி கொஞ்சம் மேல யோசிங்க. ஆண்டவர் உங்களை சுகமாய் வைப்பார். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். எனக்கு கொடுக்கிற கொஞ்சத்துல நான் என்ன கொடுக்கணும்னா அதை மிச்சம் எடுக்கிற அளவிற்கு கர்த்தர் எனக்கு உரிய ஞானத்தை கர்த்தர் எனக்கு தருவீராக. ஆண்டவரே நேர்த்தியாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராக.
ஹalleluya. நன்றி அப்பா. இந்த வருஷம் எங்களுடைய வீட்டில் இருக்கிற வறுமை மாறணும். வாய்க்கால்கள் ஓரத்திலே நடப்பட்ட மரமாய், நடப்பட்ட மரமாய், நடப்பட்ட மரமாய். ஆமென். ஒரு சாட்சியை கூட உங்களுக்கு சொல்லிடுறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திருச்சபையில் இருக்கிற ஒரு வாலிப தம்பி, ஒரு வீட்டில் அவன் தான் ஒத்தை தான், ஒரே பையன் தான். அப்போ என்னமோ அவன் வந்து ஒர்க்கில் அவன் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. அப்போது அவங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், என்ன நீங்கள் கவனிக்கிறீங்களா பையனை? அவன் ஒர்க்கில் எல்லாம் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணுறானா? எப்படி சம்பாதிக்கிறான்? அவன் சம்பாத்தியம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டில் ஏதாவது கொடுக்குறானா அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து அவங்களுடைய அவங்க எனக்கு சொன்னாங்க, பாஸ்டர், ஆண்டவர் அவனை நல்லா ஆசீர்வதிக்கிறாரு, கர்த்தர் அவனை ரொம்ப நல்லா கொண்டு போறாரு. உடனே நான் கேட்டேன், இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். இல்லை, கடந்த ஆறு மாசமா அவனுடைய அக்கௌண்ட் முழுக்க நான் தான் பார்க்குறேன். ஒரு நோட்டு போட்டு கரெக்டாக எனக்கு சொல்லிடுவான், நான் அதை எழுதி வச்சிருவேன். நான் வந்து கரெக்டாக அவனை பார்த்து அவனுக்கு இந்த இந்த மாதம் இவ்வளோ வருமானம் வந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என் பிள்ளையினுடைய பிஸ்னஸுக்கு நான் தான் அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன், நான் தான் எல்லாம் பார்த்துருவேன். எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு அப்படி வாய்ப்பு இருக்குமே ஆனால் நீங்கள் ஒரு தோள் கொடுங்க. நீ சம்பாரிச்சு என்கிட்ட சொல்லுப்பா, நீ செலவு பண்ணுற பணத்தை என்கிட்ட சொல்லுப்பா, நான் உனக்கு கணக்கு எழுதி வச்சிடுறேன், இது உன் பணம் தான், உனக்கு மிச்சத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஜெபம் பண்ணி சொல்லுங்க. இதெல்லாம் உங்க குடும்பத்திற்கு தேவையான ஒன்று. ஆமேன்னு சொல்லுங்க.